வெறும் 2500 ரூபாய்க்கு நீங்கள் 2 நாள் தங்குறதுக்கு ரூமு, 6 வேளை ஃபுட்டு, முக்கியமாக உங்கள் மனசு உடம்புல இருக்க எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் போக்குறதுக்கு சவுண்ட் தெரப்பி கொடுத்து உங்களை புது மனுஷனாக்கி ஹாப்பியாக அனுப்பிச்சு வைக்கிற ஏற்காடில் இருக்க ஒரு செம்மையான ஸ்பாட்டை தான் சொல்ல போகிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, welcome to explore with Abdul. And இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடுக்கு தான் வந்திருக்கோம். என்னடா வேஸ்டியும் சட்டையுமா இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பாட், அந்த மாதிரி ஒரு ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ரெசார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலான நிறைய விஷயங்கள் வந்து வச்சிருக்காங்க. இந்த காரை பார்த்தா தெரியும், மாடிஃபை பண்ணி பயங்கரமாக வச்சிருக்காங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த ரெசார்ட்டோட மெயின் ஹைலைட்னே சொல்லலாம் இந்த ரைக்கி மந்திர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாடியை ஹீலிங் பண்ணுறது, அதாவது நிறைய தெரப்பி வந்து வச்சுருக்காங்க நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறதுக்காகவே. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா கூடவே வாங்க. முக்கியமாக இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா 300 வருஷம் பழமையான கதை தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாரம்பரியமாக வந்து வச்சுருக்காங்க. உள்ள வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் அந்த ரைக்கி மந்திரோட ரூமு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பெட் வந்து போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் மசாஜ், லெக் மசாஜ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா ட்ரை பண்ண போகிறோம். நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்து நம்ம வந்து ஃபுட் மசாஜ் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படியே வந்து நம்ம பாதத்தில் வந்து ஒரு மசாஜ் மாதிரி பண்ணுது, கூசுற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்குது. எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 14 ரூம்ஸ் வந்து இருக்குது. அதில் வந்து 4 கேட்டகரிஸாக வந்து வச்சுருக்காங்க. வாங்க போய் ஒரு ஒரு கேட்டகரியாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து டிசைனர் சூட் கேட்டகரி. ஸோ ஒரு ஒரு ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேம் வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்வப்னம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெடிஷ்னல் நேமாக தான் வந்து வச்சுருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போம். கம் இன். உள்ளே வந்தோடனே இந்த ரூமோட மெயின் ஹைலைட் வந்தோடனே வந்து செம்ம இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். எங்கேயுமே வந்து இது மாதிரி நான் வந்து பார்த்ததில்ல. ஒரு ஹேங்கிங் பெட்டு, ஊஞ்சல் செட்டப் வந்து பார்த்துருக்கேன். ஹேங்கிங்லேயே வந்து பெட்டு வந்து போட்டிருக்காங்க. தூங்கும் போதெல்லாம் வந்து வேறு லெவல் ஃபீலாக வந்து இருக்கும். டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூமோட ஹைலைட்னே சொல்லலாம், இந்த ஹேங்கிங் பெட். அதுக்கப்புறம் பாத்ரூமில் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஜக்கூசி, அதுவும் வந்து ஒரு செம்மையான வியூவோட கதவை திறந்து வச்சா அப்படியே இதில் வந்து ஜக்கூசியில் ஒரு கப்புலாக பேராக வந்து குளிச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ செம்மையாக இருக்குது. நான் அடுத்து அதையும் ட்ரை பண்ண போகிறோம். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸிக்யூட்டிவ் ரூமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஊஞ்சல் செட்டப்பு, அதாவது ஹேங்கிங் பெட்டோட 4 பேர் ஸ்டே பண்ணுற மாதிரி நார்மல் பெட் செட்டப்பும் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் ரூமு. ஸோ இப்போ வந்து நீங்கள் எனக்கு அந்த ஹேங்கிங் பெட்லாம் வேணாம்ப்பா, நார்மலாக நான் ஸ்டே பண்ணால் போதும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து பெட் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பெருசாக போட்டிருக்காங்க. இந்த ரூமும் வந்து நீட் அண்ட் க்ளீனாக வந்து இருக்குது. கைஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிற ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குரூப் ஃப்ரெண்ட்ஸாக வர்றீங்க அப்படின்னா ஒரு செம்மையான ரூம் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஹாஸ்டல் டைப்பில் இது மாதிரி மேலேயும் படுத்துக்கலாம், அப்படியே இது மாதிரி கீழேயும் படுத்துக்கலாம். அண்ட் இங்கே வந்து சைட்லேயும் வந்து 3 பேரை வந்து நீங்கள் படுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு பெரிய ரூம் வந்து இருக்குது.
கைஸ், ஃபஸ்ட்டு சொன்னேன்னா அந்த 2500 அதுலேயே வந்து 6 டைம்ஸ்க்கான ஃபுட்டு வந்து கொடுத்துருவாங்க. 2 days and 1 நைட்க்கான ஃபுட்டு. ஸோ எல்லாமே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். மக்களே, இதுதான் அவங்களோட மெயின் அந்த சவுண்ட் ஹீலிங் ரூமு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கூட வாங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் நம்மளுக்கு வந்து சவுண்ட் தெரப்பி கொடுக்க போகிறாங்க. அப்படியே நம்ம கண்ணை கட்டிக்கிட்டு இங்கே ஜஸ்ட் படுக்க போகிறோம். அப்படியே அந்த சவுண்டை வந்து ஹியர் பண்ண போகிறோம். அவ்வளோ ரிலீஃபாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மக்களே, இப்போ வந்து நம்ம தாளம் ரெசார்ட்டோட மொட்டை மாடியில் தான் வந்து இருக்கோம். ஃபைனலாக வந்து ஒரு மசாஜ் எடுத்துகிட்டு நம்ம வந்து விடை பெற போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 மசாஜ் வந்து வச்சுருக்காங்க. ஒன்று கேரளாவோட ட்ரெடிஷ்னல் அந்த ஆயுர்வேதிக் மசாஜ், அதுக்கப்புறம் வந்து ஸ்டீம் பாத் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் எடுத்து எப்படி இருக்குன்னு நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம்.
இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. டக்குன்னு கீழே தெரிய நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிட்டு நீங்களும் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. ஃபுல் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Until then, bye from Abdul.